ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இப்போது வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. முன்னாடியை விட, நம்ம சின்ன பிள்ளையில இருந்ததை விட இப்போ வந்து வெயில் அதிகமாகவே இருக்குது. அதை நம்மளே ஃபீல் பண்ணுறோம். அதில் நம்ம என்ன செய்யலாம், செய்யக்கூடாதுங்கிறதுக்கு நமக்கு ப்ராப்பராக ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு குழந்தைங்க குழந்தைங்களுக்கு வந்து நம்மளை விட ஜாஸ்தியாக ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும், இதாக இருக்கும். அவங்கள எப்படி பாதுகாக்கணும்னா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குழந்தைங்கள குளிக்க வைங்க. வெளியில் வந்து வெயிலில் விளையாடிட்டு வந்தாங்கன்னா மண்பானை தண்ணி, ரஸ்னா, கரும்பு ஜூஸ், இல்லைன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் அந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. கூட விளையாடுற குழந்தைங்களுக்கும் சேர்த்து கொடுங்க. அப்படின்னா அப்படி கொடுக்கும்போது அவங்க வீட்டில் போய் அவங்க சொல்லுவாங்க, அந்த அம்மா வந்து அவங்க பையனோட அம்மா எனக்கு ஜூஸ் கொடுத்தாங்கம்மா. அப்போ அவங்க கொடுப்பாங்க அடுத்து மற்ற பசங்களுக்கு. அப்படி நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு அதில் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுங்க. அது மாதிரி குழந்தைங்கள வந்து கடலில் போய் குளிக்கிறதோ, ஆற்றுல போய் குளிக்கிறதோ அந்த மாதிரி இருக்கு. கூட்டிகிட்டு போவீங்க இல்லையா? கூட்டிகிட்டு போகும்போது உங்கள் கண்ணு முன்னாடி குளிக்க வைங்க. அப்படி தெரியாத ஒரு ஏரியாவில் போய் நீங்கள் குளிக்க வைக்கிறீங்க அப்படின்னா அந்த லோக்கலில் இருக்க ஆட்கள் கிட்ட கேட்டுக்கோங்க, எவ்வளோ ஆழம் இருக்கும், எங்கே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, அதுங்கெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் இறங்குங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நம்ம பார்க்குறோம். அதனால வந்து தெரிஞ்ச பாதுகாப்போட போய் எல்லாரும் சம்மரை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் தண்ணி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாட்டரை விட மண்பானை தண்ணி ரொம்ப நல்லது. மண்பானை வந்து ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். மண்பானை எப்படி யூஸ் பண்ணணும்னா டெய்லி கண்டிப்பாக மண்பானையை கழுவி காய வச்சு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நல்ல தண்ணியில் டெங்கு கொசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, அது மேலேயே ஊற்றலாம். டெய்லி அப்படியே அப்படியே ஊற்றாதீங்க. அன்னன்னைக்கு நைட்டு மண்பானை நல்லா கழுவி காய வச்சுட்டு நைட்டே தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு கூலிங்காக இருக்கும். மண்பானையை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு பெரிய ம ஒரு குடம் பிடிக்கிற மாதிரி மண்பானை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும். பெரிய அந்த மண்பானை வைக்கிற மாதிரி பெரிய வட்டில் ஆற்று மண் ஆற்று மண் வந்து நீங்களுக்கு ஆற்று வா அந்த இதுலேயும் கிடைக்கும், இல்லைன்னா கடையிலையும் விற்கிறாங்க. ஆற்று மண்ணை வாங்கி அதை ஃபுல்லாக போட்டு மண்பானையை அதுக்குள்ளே வச்சு வச்சிங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப நேரத்துக்கு கூலிங்காக ஃப்ரிட்ஜு வாட்டரை விட நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு பசங்க நன்னாரி வேர்லாம் குடிப்பாங்க அப்படின்னா வெள்ளை கலர் துணியில் நன்னாரி வேரை கட்டி உள்ளே போட்டுருங்க. அது வந்து ஒரு ஜூஸ் டேஸ்ட் இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. தண்ணியும் டேஸ்ட்டாக இருக்கும், அதே நேரத்தில் சத்தாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் மினரல் வாட்டரை நம்ம இப்போ வந்து ம நல்ல தண்ணி பிடிக்கிறத விட ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்கோம். ஆரோ வாட்டரு சமீபத்தில் சர்வீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பண்ணாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நானா சம்மருக்கு முன்னாடி தான் சர்வீஸ் பண்ணோம். அவங்க சொன்னதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன சொன்னாங்கன்னா, சம்மர் ஆரம்பிச்சதுனால நமக்கு ஆரோ வாட்டர்லேருந்து கனெக்ஷனு மேலே மோட்டர்ல இருந்து தான் வருது. தண்ணி வந்து சூடாக சூடாக அந்த தண்ணி நீங்கள் ஆரோவில் பிடிக்கும் போது சீக்கிரமாக அந்த ஃபில்டர் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ உங்களோட தண்ணியோட டேஸ்ட் மாறும், உங்களுக்கு அது தேவையில்லாத செலவு வைக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் ஒரு ஏழரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள உங்களுக்கு தேவையான தண்ணியை பிடிச்சிட்டு ஆரோ வாட்டரை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே திருப்பி ஆன் பண்ணி மறுநாள் காலையிலக்குள்ள ஆரோ வாட்டர் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க. எப்படிங்கும் போது உங்களுக்கு அடிக்கடி ஃபில்டர் மாத்திர வேலை இருக்காது. இது வந்து எல்லா நாளும் கிடையாது. இந்த தடவை சம்மர்ல வெயில் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இதை மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க மண்பானை தண்ணியை முந்தின நாளே பிடிக்க வ- பிடிச்சி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான குடி தண்ணீர் இருக்கும். சமைக்கிறதுக்கு மட்டும் ஒரு குடத்துலயோ வாளிலையோ நீங்க தண்ணி பிடிச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஆரோவை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து முக்கியமான விஷயம், நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதே மாதிரி காக்கா, குருவி, அணில், நாய், ஆடு, மாடு எல்லாருக்குமே தேவைப்படும். முடிஞ்சா ஒரு பெரிய தட்டுல, கிண்ணத்துல வைக்காதீங்க. த கிண்ணத்துல தண்ணி வச்சா காக்கா உட்காரும் போது தட்டி விட்டுரும். தட்டுல தண்ணி ஊற்றி பின் வாசல்லையோ இல்லை மொட்டை மாடியிலயோ தண்ணி வைங்க. வாசல்ல ஒரு டப்புல தண்ணி ஊற்றி வைங்க. இப்போ வந்து சாப்பாடோட அதுங்களுக்கு தண்ணி தான் ரொம்ப அவசியமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வைங்க. நீங்க வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு மரமாவது நட்டு வைங்க. சம்மரை ஜாலியாக பாதுகாப்பாக என்ஜாய் பண்ணுங்க. Thank you.